ஹலோ உறவுகளே, இந்த வீடியோவில் என்னோடய Saturday Sunday லீவு ரொட்டீனத்தை பார்க்க போகிறோம். சாட்டர்டே மார்னிங் எழுந்திரிச்சோன்னே கோலம் போட்டு அதில் பிள்ளாரெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு தலைக்கு எண்ணெய் வச்சேன். தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மசாஜ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நல்லா சீவி செக்கு எடுத்து தலையை கொஞ்ச நேரம் அப்படியே கொண்டை போட்டு எண்ணெய் ஊறுற மாதிரி கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெண்பொங்கலும் தக்காளி சந்தகையும் சாப்பிட்டு மதியத்துக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்காக காய் கட் பண்ணி கொடுத்தேன். காய் கட் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து காலெல்லாம் பனிக்கு ரொம்ப வெடிச்சிருச்சு, வெடிப்பு ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து காலுக்கு ஒரு சிம்பிளான நான் எப்போ பண்ணுற ஒரு மெடிக்யூர் வந்து பண்ணேன். அது எப்படி பண்ணேன்னா, கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்துக்கணும், ஹாட் வாட்டர் வேண்டியதில்லை. வார்ம் வாட்டரை வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி அதில் கொஞ்சம் கல் உப்பு, Clinic Plus shampoo, Clinic Plus shampoo இல்லை ஏதாவது மைல்டான ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து ஒரு ஹாஃப் பாக்கெட் அதில் ஊற்றி அதில் நம்ம காலை கொஞ்ச நேரம் வச்சுருக்கணும். ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு கால்லேயே அப்படியே ஒரு காலில் காலை தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணி விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து தேங்காய் நார் தேங்காய் நாரை வச்சு லைட்டாக நம்ம காலை தேய்ச்சிடணும். ரொம்ப தேய்ச்சோம்னா ஒரு மாதிரி ஆயிடும், லைட்டாக தேய்க்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக தேய்ச்சிட்டு பச்சை தண்ணியில் காலை கழுவிடணும். கழுவிட்டு நான் வந்து ஃபேஸுக்கு போடுறக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பவுடரையுமே நான் வந்து காலுக்கு போட்டு அதில் கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து அந்த பவுடர் போட்டு அப்படியே நல்லா லெமன் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுவேன். ஸ்க்ரப் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் போய் வாஷ் பண்ணிடுவேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் கால் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்க்கு திண்ணீர் பத்தினி இலை போட்டேன். திண்ணீர் பத்தினி இலை போட்டால் வந்து ஃபேஸில் இருக்கிற சுருக்கமெல்லாம் போயிடும். பனியில் வெடிச்சிருந்ததுன்னா அது போயிடும். அதுக்காக அது போட்டேன். மூஞ்சியில் வந்திருக்கிற குட்டி குட்டி மருகு அது கூட எடுத்துரு திண்ணீர் பத்தினி இலை போட்டோம்னா. அது போட்டு அதுக்கப்புறம் வந்து குளிக்கலான்னு சொல்லிட்டு போனேன். குளிக்கிறதுக்கு வந்து தலைக்கு பச்சை அரை பிடுங்கி மிக்சியில் போட்டு அரைச்சி தேய்ச்சி குளித்தேன். பச்சை அரை போட்டால் ரொம்ப கூலிங்காக இருக்கும். முடி நல்லா சைனிங்காக அப்படியே நல்லா ஹேர் க்ரோத்துக்கு நல்லா இருக்கும். ஷாம்பு யூஸ் பண்ணுறத விட சீயக்காய் அரைப்பு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மதிய லன்ச் வந்து வெஜ் பிரியாணி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஸ்நாக் வந்து அம்மா கார்ன் பண்ணியிருந்தாங்க. கார்னில் வந்து உப்பும் லெமனும் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லலாம் விற்பாங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி அதே மாதிரி வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டு நைட்டுக்கு வந்து மருதாணி வைக்கலான்னு தோணுச்சு. கையில் மருதாணி வச்சு அழிஞ்சிருச்சு. அதனால் போய் மருதாணி பிடுங்கி மருதாணி அரைச்சி நைட்டு வச்சுட்டு மார்னிங் பார்த்தா நல்லா செவந்திருந்தது. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து சண்டே சண்டே மார்னிங் எந்திரிச்சோன்னையும் கொழா புட்டு ட்ரை பண்ணலான்னு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த பாத்திரம் கொழா புட்டு பாத்திரம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் ட்ரை பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைம் நானாக ட்ரை பண்ணேன். நான் ராகி மாவில் தான் செஞ்சுருந்தேன். ராகி மாவு கொஞ்சமாக போட்டு அதில் லைட்டாக உப்பு போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பினஞ்சேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு அதுக்கப்புறம் ராகி மாவு போட்டு அது மேலே மறுபடியும் தேங்காய் பூ போட்டு இதே மாதிரி போட்டு ஒரு சொம்பு ஒரு சின்ன சொம்பில் தண்ணி ஊற்றி அதை அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. எனக்கு வந்து கொழா புட்டுக்கு நாட்டு சர்க்கரையும் அதில் வந்து நெய்யும் விட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கொண்டக்கடலை குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எனக்கு குழம்பு ஊற்றி சாப்பிட்றத விட இந்த நாட்டு சர்க்கரையும் நெய் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு சாப்பாடு சொரக்காய் தட்டைப்பயிறு போட்ட குழம்பு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வழக்கம் போல் டிவி பார்த்துட்டு ஃபோன் நோண்டிட்டு ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து நைட் ஆயிடுச்சு. நைட்டு வந்து பருப்பு சாதம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் மறுபடியும் டிவியை பார்த்துட்டு தூங்க போயாச்சு. அவ்வளோதான், Saturday Sunday லீவே முடிஞ்சிருச்சு. நான் இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த லீவு லீவு மட்டும் டக்குன்னு முடிஞ்சிருது, ஆனால் ஒர்க் டேஸ் முடியறதே இல்லை. லீவ் டேஸ் மட்டும் சீக்கிரம் முடிஞ்சிருது. பாய்.